காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு, பகுதி தொன்னூற்று ஆறு. பொது சபையில் விளக்கும் முறை. மந்திர விஷயங்களை பொது சபையில் உபன்யாசங்கள் பண்ணும்போது விஸ்தாரம் செய்யாமல் கோடி காட்டி விடுவதே முறை. புஸ்தகமாக போடும்போதும் ரகசியமான விஷயங்களை சேர்க்காமல் பாப்புலர் எடிஷனாக ஒன்றும் அந்த விஷயங்களையும் விளக்கி லிமிடெட் சர்க்குலேஷனாக உபாசகர்கள், உபாசனை மேற்கொண்டிருப்பவர்கள் ஆகியவர்களுக்கு மட்டுமே இன்னொரு எடிஷனாக போடலாம். பின்னால் கூறிய புஸ்தக காப்பி தக்க பெரியவர்களிடமிருந்து ஆத்தரைசேஷன் பெற்று வந்தவர்களுக்கே தருவது என்று வைத்து கொள்ளலாம். டெமோக்ரஸி சகல சமாச்சாரமும் நார்ச்சந்திக்கு வந்ததாக வேண்டுமென்றே அபிப்பிராயம் பரவி கொண்டு வரும்போது நான் நினைப்பது வேர் பிடிக்குமா என்று தோன்றாமல் இல்லை. ஆனாலும் குரு பட்டம் கட்டி வைத்திருப்பதால் என் டியூட்டி சொல்ல வேண்டியதை சொன்னேன். விதையை தூவ முடிவதால் தூவியிருக்கிறேன். அது வேர் பிடிக்க பண்ணுவது என் கையில் இல்லை. உபாசகர்களாக ஆகணும் என்று சின்சியராக நினைக்கிறவர்களுக்குத்தான் சாஸ்திர ரகசியங்களை சொல்ல வேண்டும் என்பது போலவே கவி மரபில் வரும் சில ரூப வர்ணனைகள், நாயக நாயகி சிருங்காரத்தில் சில சமாச்சாரங்கள் ஆகியவற்றை இலக்கிய கண்ணோட்டம் என்றும் சகருதயத்துவம் என்றும் சொல்லும் ரசிக திருஷ்டி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்ல வேண்டும். பொத்தாம் பொதுவான கூட்டத்தில் சொல்லப்படாது. ஆனாலும் சௌந்தர்யலஹரி போன்ற ஒரு ஸ்தோத்திரத்தில் சாஸ்திர அர்த்தங்களை அடியோடு அறவே விட்டுவிட்டு அர்த்தம் சொல்வது, சதிபதி உறவுகளில் கவி மரபை அறவே விட்டு ரொம்ப மடி பண்ணித்தான் சொல்வது என்று வைத்து கொண்டால் ஆழமான தத்துவ அர்த்தங்கள் அநேகம் விட்டே போய்விடும். அநேக அழகான கவிதா கற்பனைகளும் விட்டு போய்விடும். அதனால் ஜாக்கிரதையாக, ரொம்பவும் ஜாக்கிரதையாக ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்குத்தான் இம்மாதிரி விஷயங்களையும் தெரிவிக்க வேண்டியதாகிறது. மேல் நோக்காக பார்க்கும்போது இதில் ரொம்பவும் சிருங்காரமாக அல்லது அருவருப்பாக விகல்பமாக தெரிவது ஆழ்ந்து பார்த்தால் அப்படி இல்லை என்று எங்கே பளிச்சென்று புரிய வைக்க முடியுமோ, ரொம்பவும் சமய சாஸ்திர சிக்கலிலோ அலங்கார சாஸ்திர சிக்கலிலோ போகாமலே புரிய வைக்க முடியுமோ அப்படிப்பட்ட இடங்களில் தத்துவார்த்தம், காவிய மரபு இவற்றை எடுத்துச் சொல்லி விளக்கலாம். குண்டலினி யோக சமாச்சாரங்களை சொல்லும் ஸ்லோகங்களிலும் அந்த ரகசியங்களை சொல்லாமல் பக்தி உணர்ச்சி உண்டாக்கக்கூடியதாக அழகான வர்ணனையாக உள்ள விஷயங்களை மட்டும் எடுத்து காட்டலாம். சௌந்தர்யலஹரிக்கு அர்த்தம் சொல்லும்போது அதன் தேவதையான அம்பாள் பஞ்ச பிரம்மாசனத்தில் வீற்றிருக்கிறாள் என்பது போன்ற அடிப்படை விஷயங்களை கூட சொல்லாமல் இருக்க முடியுமா? கேட்பவர்கள் ஐந்து பேரை ஆசனமாக போட்டுக்கொண்டு உட்காரவாவது, அதோடு பஞ்ச பிரேதம் என்று வேறு அவர்களை சொல்லி இருக்கிறதே என்று நினைப்பார்கள் என்பதற்காக விஷயத்தை விட்டே விடலாமா?
அந்த இடத்தில் அதில் அனுசிதமில்லை, பீபஸ்தமில்லை, இதற்கு இப்படி இப்படி தத்துவார்த்தம் என்று எடுத்துச் சொல்ல வேண்டும். அம்பாள் பாத மகிமையை ஆச்சாரியால் அழகாக சொல்கிறார். அங்கே அந்த பாத தீர்த்தம் எப்படிப்பட்டது தெரியுமா? சாட்சாத் ஈஸ்வரனுடைய சிரசில் உள்ள கங்கையாக்கும் அப்படி இருக்கிறது என்கிறார். அவள் பாதத்தை நம் சிரசில் தியானித்து அப்போது அதிலிருந்து கங்கை நமக்குள்ளே பெருகி நம்முடைய மாசு மலங்களையெல்லாம் அடித்து கொண்டு போவதாக பாவித்து நாம் சுத்தி பெறுவதற்கு வழியாக இப்படி அழகாக சொல்லியிருக்கிறார். இதிலேயே நாயக நாயகி ஊடல் விஷயமான கவி மரபும் வரத்தான் செய்கிறது. நாயகரான சுவாமி நாயகியான அம்பாளின் ஊடலை சமாதானப்படுத்துவதற்காக அவள் காலில் விழுவதால் தான் அவர் சிரசில் உள்ள கங்கை அவளுடைய பாத தீர்த்தமாகிறது என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இதை சொல்லாமல் கங்காமிருதமாக அவளுடைய சரணாமிருதம் நமக்குள்ளே குழு குழு என்று பாய்ந்து நம் சித்த அழுக்குகளை நீக்கும் என்பதை மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அதனால் இதையும் சொல்லத்தான் வேண்டி வரும். ஆனால் அப்படி சொல்லும்போது அபக்குவிகள் அனர்த்தங்கள் பண்ணிக்கொள்ள விடாமல் நல்ல தினுசில் விளக்கம் தர வேண்டும். நம் மாதிரியானவர்கள் கூட இவரா இப்படி பண்ணுவது என்று சொல்லும் லெவலுக்கு ஆளானப்பட்ட ஈஸ்வரனே போய்விடுகிறார் என்பதிலிருந்து ஆசை வேகம் எத்தனை பொல்லாதது, அதனிடம் நாம் எத்தனை ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று பாடம் பெற வேண்டும் என்பதுதான் தாத்பரியம் என்ற மாதிரி விளக்கத்தை வளைத்து கொண்டு போக வேண்டும். மூன்று பேருக்கு ஜாஸ்தி ஃப்ரீ லைசன்ஸ் கொடுத்திருக்கிறது. யார் யார் என்றால் பக்தர், கவி, விதூஷகன் என்பவர்கள். ஒரு விதூஷகன் ராஜா ராணியையே அவர்களுக்கு முன்னாடியே நட்ட நடு சதசில் என்ன வேண்டுமானாலும் பரிகாசம் பண்ணலாம். பக்தரும் கவியும் சுவாமியிடமே சர்வ சுவாதீனம் எடுத்துக்கொள்வார்கள். பக்த கவியாக இருப்பவர்கள் ஆச்சாரியால் இங்கே அப்படித்தான் இருக்கிறார். பக்தி பாவத்துக்கும் காவிய திருஷ்டிக்கும் தொன்று தொட்டு ஒரு நாகரீக சமுதாயத்திலேயே கொடுத்துள்ள சுதந்திரியத்தினால் நாம் சொல்லக்கூடாத சிலவற்றை சொல்ல தயங்கும் சிலவற்றை கூட சொல்வார்கள். பணிவோடு மனசு திறந்த ராசிக்கியத்தோடு பார்த்தால் நாமும் கூட சரியாக எடுத்துக்கொண்டு சந்தோஷப்படும் விதத்தில் சொல்வார்கள். நிந்தாஸ்துதி செய்வது, பரிகாசம் செய்வது, தெய்வ தம்பதியில் ஒருத்தரை தூக்கி வைத்து மற்றவரை இறக்குவது, இரண்டு பேருக்கும் நடுவே கோள் மூட்டுவது என்றெல்லாம் அவர்கள் பண்ணுவதை நாம் தப்பாக நினைக்கக்கூடாது. நம்மால் அதை ரசிக்க முடியாவிட்டாலும் கூட அவர்களுக்கு அது தப்பில்லை என்றாவது ஒப்புக்கொள்ள வேண்டும். இத்தனை ஏன் சொல்கிறேன் என்றால், சௌந்தர்யலஹரி ஆரம்பிக்கிற போதே ஸ்லோககர்த்தாவோடு சஹ்ருதய பாவம் இல்லாதவர்களுக்கு என்னவோ போல இருக்கலாம். சஹ்ருதயத்துவம் என்பதை மக்களுக்கு புரிய வைக்க வேறு பதம் உண்டா என்று சிலரை வினவுகிறார்கள்.
ராப்போர்ட் என்று ஒருவர் சொல்ல, அது நல்ல வார்த்தைதான் என்றாலும் எல்லாருக்கும் அர்த்தமாகாது என்கிறார்கள். மன இணக்கம் என்று ஒருவர் சொல்ல மகிழ்ச்சியடைந்து மனோபாவ இணக்கம் என்று சொல்வது இன்னும் ஸ்லாக்கியம் என்கிறார்கள் ஸ்ரீசரணர்கள். சிவன் பதி, அம்பாள் பத்னி, அவளுடைய சக்தியால் தான் அவர் அசைகிறார் என்று முதல் ஸ்லோகம் சொல்கிறது. இப்படி சொன்னால் பெண்டாட்டி தான் புருஷனை ஆட்டி வைக்கிறாள் என்று ஆகிறது. சாக்ஷாத் சுவாமி பெண்டாட்டி ஆட்டி வைக்கிறபடி ஆடுகிறார். அவள் சம்பந்தம் இல்லாவிட்டால் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது, அசையக்கூட முடியாது, யூஸ்லெஸ் என்கிற லெவலுக்கு போய்விடுகிறார் என்று ஆகிறது. இது சரியா இல்லையே? ஆரம்பிக்கும் போதே அம்பாள் மகிமையை சொல்லணும் என்பதற்காக சுவாமியை இப்படியா ஒரே அடியாக குறைக்க வேண்டும் என்று மனோபாவ இணக்கம் இல்லாதவர்கள் நினைக்கக்கூடும். அப்படி விகல்பமாக நினைக்கக்கூடாது என்பதற்குத்தான் தத்துவார்த்தம், கவிமரபு ஆகியவற்றை பற்றி இவ்வளவு சொன்னேன். இதில் தத்துவார்த்தம் காரியமில்லாத பிரம்மம் சித் சக்தி விலாசத்தால் தான் காரியத்தில் அசைகிறது என்பது. தன்னை நான் என்று அது தெரிந்து கொள்வதே காரியம்தான் என்றும் சொன்னேன். கவிதை என்ற அடிப்படையிலும் நாயகிக்கு அடங்கியவனாகவே நாயகனை சொல்வது மரபு ஆனதால் அவள் அசைத்தாலே இவன் அசைகிறான் என்று சொல்வது அங்கீ அங்கீகரிக்கத்தக்கதாகிறது. இப்படி இரண்டு அடிப்படையிலும் விளக்கம் தருவதோடு நவீன சயின்ஸ் கொள்கைப்படியும் சிவசக்தி தத்துவங்களை சொன்னால் மேலும் கன்வின்சிங்காக இருக்கும்.